Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths mukkonaviyal பயிற்சி 6.4 ஆறாவது கணக்கு பார்க்க போகிறோம். A, B மற்றும் C என்ற மூன்று கிராமவாசிகள் ஒரு பள்ளத்தாக்கில் ஒருவருக்கொருவர் தொலைநோக்கியில் பார்க்குமாறு உள்ளனர். ஏக்கும் பிக்கும் இடைப்பட்ட கிடைமட்ட தொலைவு 8 கிலோமீட்டர் மற்றும் பிக்கும் சிக்கும் இடைப்பட்ட கிடைமட்ட தொலைவு 12 கிலோமீட்டர். ஏயிலிருந்து பிக்கு உள்ள இறக்க கோணம் 20 டிகிரி மற்றும் பியிலிருந்து சிக்கு உள்ள ஏற்ற கோணம் 30 டிகிரி எனில் பின்வருவனவற்றை கணக்கிடுக. ஏக்கும் பிக்கும் இடைப்பட்ட செங்குத்து உயரம், பிக்கும் சிக்கும் இடைப்பட்ட செங்குத்து உயரம் ரெண்டும் நமக்கு கேட்டிருக்கிறாங்க. அதாவது புக்லேயே நமக்கு படமும் கொடுத்துருந்தாங்க, நம்ம அதுல இருந்து ஒரு படம் எடுத்து வரைஞ்சுக்கிறோம். ஏக்கும் பிக்கும் இடைப்பட்ட கிடைமட்ட தொலைவு. ஏங்கிற ஒரு மனிதர் வந்து ஒரு குறிப்பிட்ட உயரத்துல இருக்கிறாரு, பிங்கிறவர் மட்டும் தாழ்வான பகுதியில் இருக்கிறாரு, சி வந்து கொஞ்சம் உயரமான இடத்துல இருக்கிறாரு. ஸோ நமக்கு ஏயிலிருந்து பிக்கு உள்ள இறக்க கோணம், இந்த புள்ளியை ஏ ஆகவும் இந்த புள்ளி பி, இதை சி ஆக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏயிலிருந்து பிக்கு உள்ள இறக்க கோணம். ஸோ இதிலிருந்து இறக்க கோணத்தில் இருக்கிறாரு. ஸோ பார்வை கோடு வரைந்து அந்த இறக்க கோணத்தை நம்ம குறிக்கிறோம். ஏயிலிருந்து பிக்கு உள்ள இறக்க கோணம் 20 டிகிரி. ஸோ பார்வை கோட்டிலிருந்து 20 டிகிரி இறக்கத்தில் பார்க்கிறாரு. ஸோ இந்த ரெண்டும் இணையான கோடுகள். இது குறுக்கு வெட்டி ஏற்படுத்தக்கூடிய ஒன்று விட்ட கோணம் சமம். ஸோ இது 20 டிகிரியாக இருக்கும். அடுத்து பியிலிருந்து சிக்கு உள்ள ஏற்ற கோணம், பியிலிருந்து சி ஆனது ஏற்ற கோணத்தில் இருக்காங்க. ஸோ ஏற்ற கோணம் சொல்லும்போது டைரக்டாக குறிச்சிடலாம், 30 டிகிரி ஏற்ற கோணத்தில் இருக்கிறாரு. அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா ஏக்கும் பிக்கும் இடைப்பட்ட கிடைமட்ட தொலைவு, ஏக்கும் பிக்கும் இடைப்பட்ட கிடைமட்ட தொலைவு 8 கிலோமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த அளவு நமக்கு கொடுத்துருக்குறாங்க 8 கிலோமீட்டர். பிக்கும் சிக்கும் இடைப்பட்ட கிடைமட்ட தொலைவு 12 கிலோமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த அளவும் இந்த அளவும் கொடுத்துருக்குறாங்க, இந்த அளவு நமக்கு கொடுக்கல, அதை தான் நமக்கு கேட்டிருக்கிறாங்க. ஏ மற்றும் பிக்கு இடைப்பட்ட செங்குத்து உயரம், ஏ மற்றும் பிக்கு இடைப்பட்ட செங்குத்து உயரம், அடுத்து பி மற்றும் சிக்கு இடைப்பட்ட செங்குத்து உயரம், இந்த ரெண்டும் தான் நமக்கு கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து நம்ம எக்ஸ் மீட்டர் அப்படின்னு எடுத்துக்கிறோம், இதை ஒய் மீட்டர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு இங்கே ரெண்டு செங்கோண முக்கோணங்கள் அமைது. ரெண்டு செங்கோண முக்கோணத்திலையும் இருக்கக்கூடிய கோணங்களுக்கு டேன் விகிதம் எடுக்கிறது மூலமாக எதிர்பக்கமான இந்த பக்கத்தை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நம்ம இங்கே ஒரு பெயரிடுறோம், இது டி, இது இ ஆக எடுத்துக்கிறோம். ஸோ ஏடி மற்றும் இசியின் அளவுகளை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். முதல்ல நம்ம செங்கோண முக்கோணம் ஏடிபியை எடுத்துக்கிறோம். ஸோ செங்கோண முக்கோணம் ஏடிபியில் tan 20 degree, இங்கே இருக்கக்கூடிய கோணம் 20 டிகிரி, அதுக்கு வந்து tan விகிதம் எடுக்கிறோம்.
ஏன் tan விகிதம் எடுக்கிறோம் அப்படின்னா எதிர்பக்கம் மற்றும் அடுத்துள்ள பக்கத்தை தொடர்புபடுத்தக்கூடிய விகிதம் tan விகிதம். ஸோ நமக்கு அடுத்துள்ள பக்கத்தின் மதிப்பு தெரியும், எதிர்பக்கத்தின் மதிப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ tan 20 degree equal to எதிர்பக்கம் AD by அடுத்துள்ள பக்கம் DB. So ADக்கு நம்ம X அப்படின்னு சொல்லி பெயரிட்டிருக்கிறோம். DBக்கு மதிப்பு 8ன்னு கணக்கிலேயே கொடுத்துருந்தாங்க. Tan 20 டிகிரிக்கு மதிப்பும் நமக்கு கணக்கில் கொடுத்துருக்குறாங்க, அதை அப்படியே பிரதிட்டுக்கிறோம். So 0.3640 equal to x by 8. So நமக்கு தேவையானது எக்ஸின் மதிப்பு தான். ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு இந்த 8 வகுத்தல்ல இருந்து அந்த சைடு பெருக்கருக்கு போகும். ஸோ 0.3640 பெருக்கல் 8. ஸோ இது ரெண்டையும் பெருக்கிறோம். 0.3640வை 8ஆல் பெருக்கிறோம். 4 8 32க்கு 2, மீதி 3. 6 8 48 ப்ளஸ் 3 51க்கு 1, மீதி 5. 3 8 24 ப்ளஸ் 5 29. ஸோ நமக்கு 4 டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். ஸோ இங்கே வரும். ஸோ இது எக்ஸின் மதிப்பானது நமக்கு 2.91 மீட்டர். அதாவது இது அப்ராக்சிமேட்லி நமக்கு எக்ஸ் ஈக்குவல் டு மீட்டர் கிடையாது, நமக்கு இங்கே கணக்கில் கொடுத்துருக்கிறது கிலோமீட்டர். ஸோ அனைத்து மதிப்புகளும் கிலோமீட்டரில் இருக்கிறதுனால எக்ஸின் மதிப்பும் நமக்கு கிலோமீட்டரில் கிடைக்குது. இது அப்ராக்சிமேட்லி நமக்கு 3 கிலோமீட்டருக்கு சமமாக இருக்கும். ஸோ எக்ஸின் மதிப்பு 3 கிலோமீட்டர்னு சொல்லி நம்ம எடுத்திருக்கிறோம். ரெண்டாவது நம்ம செங்கோண முக்கோணம் BEC எடுக்கிறோம். செங்கோண முக்கோணம் BECயில் tan 30 degree. இங்க இருக்கிற 30 டிகிரிக்கும் நம்ம tan விகிதம் எடுக்கிறோம். ஏன்னா எதிர்பக்கம் மற்றும் அடுத்துள்ள பக்கத்தை தொடர்புபடுத்தக்கூடிய ஒரே விகிதம் tan விகிதம். அடுத்துள்ள பக்கம் தெரிகிறதுனால எதிர்பக்கத்தின் மதிப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ tan 30 degree equal to எதிர்பக்கம் CE by அடுத்துள்ள பக்கம் BE. Tan 30 டிகிரிக்கு நமக்கு மதிப்பு தெரியும் 1/√3 ஈக்குவல் டு CEக்கு நம்ம ஒய்ன்னு எடுத்திருந்தோம் பை BEக்கு 12 கிலோமீட்டர். இங்கே நம்ம குறுக்கு பெருக்கல் பெருக்குவோம். √3 இந்த ஒய்யோட குறுக்கு பெருக்கல்ல பெருக்கணும், 12 இந்த ஒன்றோட குறுக்கு பெருக்கல்ல பெருக்கணும். ஸோ 12 பெருக்கல் 1 12. √3 ஒய்யோட பெருக்கும்போது ஒய் பெருக்கல் √3. நமக்கு தேவையானது ஒய்யின் மதிப்பு. ஸோ ஈக்குவல் டு இந்த √3 இந்த சைடு பெருக்கல்ல இருந்து இந்த சைடு வகுத்தலுக்கு வருது. ஸோ 12/√3. ஸோ நமக்கு பகுதியில் √3ங்கிற எண் இருக்குது. ஸோ இதை முழு எண்ணாக மாற்றுறதுக்காக இணைக்காரணியால் பகுதி மற்றும் தொகுதி ரெண்டையும் பெருக்கிறோம். ஸோ பெருக்கல் √3, இங்கேயும் பெருக்கல் √3. ஸோ 12 பெருக்கல் √3 12 √3. √3ஐயும் √3ஐயும் பெருக்கும்போது 3ஆக மாறிடும். ஸோ இதை நம்ம வகுத்துக்கலாம். 1 3 3 4 3 12. ஸோ 4 பெருக்கல் √3. √3க்கு நமக்கு மதிப்பு தெரியும் 4 பெருக்கல் 1.732. ஸோ 1.732 4ஆல் பெருக்கிறோம். 4 2 8க்கு 4 2 8, 4 3 12க்கு 2 மீதி 1, 4 7 28, 28 + 1 29க்கு 9 மீதி 2, 4 + 2 6. ஸோ நமக்கு 3 டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். ஸோ 6 புள்ளி ஒய்யின் மதிப்பானது 6.9. இங்கே மூன்றாவது டிஜிட் 8 அப்படின்னு இருக்கிறதுனால நம்ம ரெண்டாவது டிஜிட்டுக்கு ஒன்றாக கூட்டுக்கலாம். ஸோ 6.93 கிலோமீட்டர். நமக்கு அனைத்து அளவுகளும் கிலோமீட்டரில் இருந்தது. ஸோ ஒய்யின் மதிப்பும் நமக்கு கிலோமீட்டரில் கிடைச்சிருக்குது. நம்ம ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். ஏபி கிடைப்பட்ட செங்குத்து உயரத்தை எக்ஸ்ன்னு சொல்லி எடுத்திருந்தோம். எக்ஸுக்கு மதிப்பு நமக்கு அப்ராக்சிமேட்லி 3 கிலோமீட்டர்னு கிடைச்சிருந்தது. பி மற்றும் சி கிடைப்பட்ட செங்குத்து உயரம் 6.93ன்னு கிடைச்சிருக்கிறதுனால நம்ம அதை 7 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற முழு எண்ணாக மாற்றி எழுதியிருக்கிறோம். இதுதான் நமக்கான ஆன்சர்.